இன்றைக்கி சூப்பரான பணியாரம் ரெசிபிங்க. கோதுமை ரவை யூஸ் பண்ணி எப்படி பணியாரம் செய்யலான்னு பார்க்கலாம். கோதுமை ரவை உப்புமா பிடிக்காதவங்க இந்த மாதிரி பணியாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் மயில்மார்க் சம்பா கோதுமை ரவை ஒரு டம்ளர் எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் எடுக்கும்போது தாராளமாக 20 பணியாரம் வரும். 2 டம்ளர் தண்ணி விட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் ஊறும்போது தான் நம்மளுக்கு கோதுமை ரவை மிக்சியில் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அரை மணி நேரம் கழிச்சுட்டு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அது கூடவே எந்த டம்ளரில் ரவை எடுத்தீங்களோ அதே டம்ளரில் அரை கப் அளவு கடலை மாவு சேர்த்திக்கோங்க. கால் கப் அளவு அரிசி மாவு சேர்த்திக்கோங்க. ரவை, கடலை மாவு, அரிசி மாவு. மாவுக்கு தேவையான அளவு, பணியாரத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கால் டம்ளர் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கேரட் திருகி சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். பணியாரக்கல் சூடானதே எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணாலே போதுங்க, பணியாரம் சூப்பராக வரும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம லிட்டு போட்டு மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கும்போது நம்மளுக்கு ஈக்குவலாக பணியாரம் எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்துடுங்க. நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட் வைஸ்லேயும் நல்லா இருக்குங்க. ஆனியன் கேரட்லாம் சேர்த்துருக்கனால ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கோதுமை ரவையில் நார்ச்சத்து அதிகங்க. எல்லாருமே சாப்பிட்லாம் தாராளமாக. எண்ணெயும் ஆயிலும் கம்மியாக யூஸ் பண்ணியிருக்கிறனால சுகர் பேஷண்ட், கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க எல்லாருமே தாராளமாக எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.